தமிழகத்தின் திருப்பாச்சேத்தி என்னும் ஊர் நீண்ட காலமாக Arival தயாரிப்புக்கு புகழ்பெற்ற ஒரு ஊர். சிவகங்கை சுதந்திர போராட்டத்தின் போது இப்பகுதியில் இருக்கும் கொல்லர்கள் மூலமாகத்தான் இங்கு போர் ஆயுதங்கள் செய்யப்பட்டன. மருது பாண்டியர்கள் சிவகங்கை ஆண்ட சமயத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து செய்த போரில் பயன்படுத்திய ஈட்டிகள், வீச்சு அரிவாள்கள், வெட்டுக்கத்திகள், பாதுகாப்பு கேடயங்கள் போன்றவை திருப்பாச்சேத்தியில்தான் தயாரிக்கப்பட்டன. தமிழகத்தில் தற்சமயம் புழக்கத்தில் உள்ள Arival வகைகள் காடுகளை வெட்ட, விவசாய பணிகளுக்காக, தேங்காய் மட்டையை உரிக்க என்பதோடு கிராமிய கோயில்களில் நேர்த்திக்கடன் சார்த்த என வெவ்வேறு வகைகளில் பயன்பாட்டில் இருக்கின்றது. Arival என்றால் உடன் நம் சிந்தனையில் தோன்றுவது திருப்பாச்சேத்தி Arival அல்லவா? அந்த திருப்பாச்சேத்தி பகுதியில் சந்தை சாலையில் இருக்கும் ஒரு Arival செய்யும் பட்டறையில் Arival செய்யப்படுவதை காண்போம்.
என் பேர் சதுர.
ஆ
இது வந்து மதுரையில் போய் நாங்கள் வெல்பட்டு எடுத்து வந்து அதை வந்து சைஸ் மாதிரி வெட்டி எடுத்து என்ன சைஸ் வேணுமோ அந்த மாடலை Arival அடித்து கொடுக்குறோம்.
ஆ ஆ. இப்ப இது என்ன, இந்த Arival செய்யற போது வந்து என்ன, எந்த உலோகத்துல செய்யறாங்க? இது இரும்பா?
இரும்பு கிடையாது, இது வில்பட்டு.
ஆ
6 ஸ்ப்ரீ பிளேட் இருக்குல்ல, அந்த அடியில் ஸ்ப்ரீ பிளேட்டு, அந்த ஸ்ப்ரீ பிளேட்டில் தான் அடிக்கிறது.
ஆ. I see, I see. ஒரு நாளைக்கு எவ்வளவு செய்வாங்க இங்க?
ஒரு நாளைக்கு 10,000 ரூபா அடித்து முடிப்போம்.
ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் செய்வாங்களா?
10,000 வாங்குறதுக்கு ஒரு நாளைக்கு 10 ஓடும், 20 ஓடும், 15 ஓடும், 2 ஓடினாலும் ஓடும்.
வாங்கறதுக்கு வராங்களா இங்க? ஆ
வியாபாரத்தை பொறுத்து ஓடிக்கிட்டே இருக்கும்.
இதுக்கு எதுக்கு வீச்சருவான்னு பேர் வந்துச்சு?
வீச்சலம்னா அது வந்து சும்மா ஹைட்டு.
வீசி கரோல வீசி அடிக்க நீட்டங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு அடி இருக்கும்.
இதை விட கொஞ்சம் லாங்கா இருக்கு மேடம்.
ஒரு ஆள் உயரத்துல இருக்குன்னு
அவ்வளோ.
அது வந்து கோயில்களுக்கு நேர்த்தி கடன் வச்சுக்கலாம்.
அது வந்து சாமி அருவா. இது வந்து இவ்வளோ இவ்வளோ இருக்கும்.
இந்த இருக்குல்ல மேடம், இது இதோட கிங் சைஸா இருக்கும்.
அது வந்து லைட் வெயிட்டாக வரும்.
கட்டுங்க. ஆ. ஒரு ஒரு சாதாரண ஒரு இந்த திருப்பாச்சேத்தி Arival எவ்வளவு பெருசு இருக்கும்? அது இதுதானா?
2 அடி வரும்.
2.25 அடி.
2.25 அடி.
2 அடி.
மீட்டர் அளவு சொல்லுங்க மேடம்.
2.25 அடி, 2.25 அடி வரும்.
இது ஒரு அடியா?
ஓகே.
இது வந்து புடியோட சேர்த்து 1.75 அடி வரும்.
1.75 அடி.
இது 1.75 அடி.
1.75 அடி இங்கே வந்துடும், புடி வந்துடும்.
ஆ.
கணக்கு பண்ணோம்னா 1.75 அடி வரும்.
போயிட்டு எவ்ரி திங் சைஸ் வாரியா.
இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வேலை இருக்கு. ஒவ்வொரு
ஆ மேடம், இது வந்து விறகு வெட்டலாம் மேடம். இதை வச்சு நொங்கு வெட்டுறது, இந்த மாதிரி வீட்டுல மரத்துக்கு இளநீ இந்த மாதிரி வெட்டுறது.
விறகு வெட்டுறது, நொங்கு வெட்டுறது, இளநீ விற்கிறது,
இளநீ விறகு
யாரு கழுத்தை வெட்டுறதுனாலும் வெட்டலாம்.
280.
இங்க உட்காரலாமா?
280.
சம்மட்டி அது பேரு.
ம்
அதை வச்சு அடிச்சு சைஸ் பண்றது.
ம்.
அப்ப அங்க எங்கடா போட்டோம். ஆமா, கேட்போம்.
ஒரு ஒரு இந்த மாதிரி Arival செய்யறதுக்கு ஒரு எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஒரு Arival செய்து முடிக்க
ஒரு அறுவாளுக்கு 2 மணி நேரம்.
2 மணி நேரம் எடுக்கும்.
சும்மா தமிழ்லேயே சொல்லு.
2 மணி நேரம் எடுக்கும். ஓகே. அதாவது நீங்க அங்க அந்த அந்த மாதிரி ஷேப்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அடுப்புல வச்சு திரும்ப அதை சூடாக்கி திரும்ப அடிச்சு அடிச்சு ஷேப் பண்ணுவீங்களா?
சூடாக்கி சூடாக்கிட்டு அந்த சைஸ் வாட்டத்துக்கு நம்ம சைஸாக கொண்டு வரணும்.
ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் மேம் அதை
ஆ
அந்த வடிவத்தை கொண்டு வர்றதுக்கு, ஷேப்பை கொண்டு
அந்த பொசிஷன்
ஆ
ஒரு அருவா அடிக்கிறதுக்கு 7 காய்ச்சல் 8 காய்ச்சல் ஆகும்.
வர்றதுக்கு
ஆ
அதுக்கப்புறம் அந்த சைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 7 காய்ச்சல் ஆகும்.
ஆ.
மொத்தம் 15 காய்ச்சல் வரும்.
காய்ச்சல் அப்படின்னா என்னங்க?
காய்ச்சல் அடுப்புக்குள்ள வச்சு வச்சு எடுக்குதுன்னா இது ஒரு காய்ச்சல்.
இது ஒரு காய்ச்சல்.
ஹீட் பண்றது, ஹீட் பண்றது.
இதை எடுத்து ஒன்று வச்சு எடுக்கிறோம்ல,
திரும்ப அதை வந்து பிளம்பாக்கிடுவாங்க.
ஆ ஆ
அந்த இரும்பையும் நெருப்புல சுட்டு பிளம்பாக்கி அப்புறம் நெகிழ்ச்சி கொடுக்கும்.
ஒன்று காய வச்சு எடுக்கிறது ஒரு காய்ச்சல்
அப்புறம் அடிக்கிறது. இது ஒரு காய்ச்சல். இப்ப இது திரும்ப அடிச்ச உடனே இது கருப்பாயி
ஆ
அடுத்து ஒன்று
அந்த கங்கு போயிரும்.
ஆ ஆ
அப்ப திரும்ப வைப்பாங்க, இலகும், திரும்ப எடுக்கும்.
அதை ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் பொசிஷன் கொண்டு வர முடியும்.
ஆ. ஓகே.
இல்லைன்னா டெம்பர், அப்போ டெம்பர் ஆயிரும்.
அதாவது இலக்கி இலக்கி அடிக்கிறது, அது பேர் காய்ச்சல்.
என்ன என்ன எந்த அருவா எடுக்கிறீங்க?
இப்ப ஏன் இந்த அருவாளுக்கு திருப்பாச்சேத்தி அருவாள்னு பேர் வந்தது?
இந்த மூக்கு சைஸ் வந்து எந்த ஏரியாவில் அடிக்க முடியாது.
ஓ
இந்த வடிவம் வந்து எந்த ஏரியாவில் அடிக்க முடியாது. திருப்பாச்சி ஒன்றில் தான் அடிக்கலாம்.
ஓ. அப்ப நீங்கெல்லாம் அதே பரம்பரையா கத்துட்டு வரீங்க.
திருப்பாச்சி என்னோட நேட்டிவ் வந்து திருப்பாச்சி.
ஆஹா
இங்கே இருக்கிற ஆள் திருப்பாச்சியில் தொழில் கற்றுக்கிட்டு வருது.
ஆஹா.
அதனால் அந்த மூக்கு சைஸ்லேயே திருப்பாச்சி வாட்டம் வர்றது.
அப்பனா வேற வேற வகையில ஷேப்லயே Arival இருக்கா?
வெவ்வேறு ஏரியாவில் வெவ்வேறு மாடலில் இருக்கும்.
ஓ, அப்ப இந்த மாதிரி பாக்குற Arival எல்லாமே திருப்பாச்சேத்தி Arival இல்ல? ஓ, இந்த ஆ ஓகே.
இல்லை, இங்கே அடிக்கிறது திருப்பாச்சி அருவா.
அருவா வாங்க வந்த பெண்மணி
இதே இதில் மொட்டை Arival அடிப்பாங்க, மூக்கு வச்சு அடிப்பாங்க.
ஆ ஆ
கொடுக்கருவான்றது திருநெல்வேலி மாவட்டத்தில் அடிப்பாங்க.
ஆ
நல்லா அடிச்சு கொடுங்கப்பா.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாடல்.
ஆஹா.
இங்கே வந்து ஃபேமஸ் வந்து திருப்பாச்சி மாடல் தான்.
நீங்க வந்து ஒரு அருவா வாங்க வந்திருக்கீங்க இன்னைக்கு. என்னத்துக்கு என்ன என்ன பயன்படுத்த போறீங்க அதை வச்சு?
விறகு வெட்ட, சுத்தி வெட்ட.
விறகு வெட்ட.
இந்த அங்கே கொடுத்துருக்காங்க. சும்மா இருக்கட்டும், வச்சுக்கங்க.
இப்ப இந்த இந்த இது பத்துமா? இது போதுமா உங்களுக்கு விறகு வெட்டுறதுக்கு? இது போதும், இதுல விறகு வெட்டலாம்.
விறகுனா மரத்துல இருந்தா வெட்டுவிய? என்ன கருவை வெட்டுவேன்னு சொல்லுங்க. சீம கருவையை வெட்ட போறேன்.
ஓ, சின்ன சின்ன கருவேல மரம் இருக்கு.
சீம கருவை இல்ல, காட்டு கருவை.
காடு எல்லாம் வெட்டி தேங்காய் உரிக்கிறது இதுல முடியுமா?
இது தேங்காய் வெட்ட முடியாதா? பெரிய அருவா தானே.
பெருசு. ஆ ஆ.
இதுல கூட ஒரு
கால மாற்றத்தில் Thirppachethi Arival தொழிலும் சற்று பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் வன்முறை கலாச்சாரத்தில் பயன்படும் வகையில் இருப்பதாலும் தற்சமயம் Arival பட்டறை நடத்துபவர்கள் சில கட்டுப்பாடுகளையும் மேற்கொள்ள வேண்டிய சூழல் நிலவுகின்றது. பட்டறையில் பணியாற்றும் தொழிலாளர்களின் நிலையும் பாதுகாப்பான முறையில் அமையவில்லை. கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கும் நெருப்புக்கு அருகிலேயே மணிக்கணக்காக உட்கார்ந்துதான் உருவாக்கும் Arival ஒவ்வொன்றையும் தட்டி தட்டி செம்மையாக்கும் பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களின் நிலை வருத்தப்படக்கூடிய வகையில்தான் இருக்கின்றது. இவ்வகை தொழிலாளர்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு வசதிகள் அமைய வேண்டியதை வலியுறுத்த வேண்டியதும் இது தொடர்பாக விழிப்புணர்ச்சி ஏற்பட வேண்டியதும் அவசியமே.